அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பராத் இரவு வருவதற்கு முன்பாக நாம் அனைவருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பராத் இரவு அப்படிங்கிறது நம்முடைய அத்தனை பாவங்களையுமே அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய ஒரு இரவு. இன்னும் அந்த இரவில் கை ஏந்தினால் நமக்கு அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு இரவாகவும் இருக்குது. எனவே இந்த நாள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லோருமே அல்லாஹ் பிரியப்படக்கூடிய ஒரு சிறந்த அமலை நம்ம செஞ்சிடணும். அது ரொம்ப ரொம்ப இலகுவான அமல், நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ஒரு சிறிய அமல் தான். இதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களோட பாவங்கள் எல்லாத்தையுமே மன்னிச்சிருவான். நீங்கள் பராத் இரவில் எதை கேட்டாலும் அதை ரப்பு உங்களுக்கு நசீபாக்கி கொடுத்துருவான். அப்படிப்பட்ட அமல் என்ன அப்படின்னா அதுதான் இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இன்னுமே நம்ம அதிக அளவு பேசக்கூடிய, அதிக அளவு இதனுடைய மகிமையை எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதனால தான் நம்ம தொடர்ந்து இஸ்திக்ஃபாரை நம்ம பார்த்துட்டு வர்றோம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக பராத்துக்குள்ளே நம்ம அதிக அளவு இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இப்போது இஸ்திக்ஃபாரை ஓதி இரண்டு நபர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மகிமை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இன்றிலிருந்து எவ்வளவு முறை ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு ஆலிம், அவர் ஷேக் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஆலிம்களுடைய தலைவராக இருக்காங்க. அவங்க இஸ்திக்ஃபாரை பற்றி நிறைய பேருக்கு சொல்லணும், இதனுடைய மகிமையை எடுத்து சொல்லணும் அப்படின்னு நிறைய பயான்கள் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்துலையும் வைக்கிறாங்க. இஸ்திக்ஃபாருடைய மகிமை என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, அதை ஓதுனா அல்லாஹ் நமக்கு எவ்வளவு சிறப்பு கொடுக்குறான் அப்படிங்கிறத பற்றி அதில் பேசப்படுது. அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த கூட்டத்திலிருந்து ஒரு நபர் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு, எனக்கு தெரியும் அதனுடைய சிறப்பு, நான் அனுபவிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்களாம். அந்த சேகு, அதாவது ஆலிம்களுடைய தலைவர், இந்த நபரை அழைச்சி, அப்படி என்ன உங்களுக்கு கிடைச்சது, அப்படி நீங்கள் எவ்வளோ முறை ஓதுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ அந்த நபர் சொன்னாராம், நான் ஒரு நாளைக்கு 30,000 முறை இஸ்திக்ஃபார் ஓதுவேன், நான் இதை தொடர்ந்து ஒரு வருஷமாக செஞ்சுட்டு வர்றேன், இதனால் உங்களுக்கு என்ன சிறப்பு கிடைச்சிது அப்படின்னு கேட்கும்போது அந்த நபர் சொன்னாங்களாம், நான் ஏதாவது எனக்கு வேணும் அப்படின்னு கை ஏந்தனா அல்லாஹ் என்னை வெறுங்கையோடு விட்டதே கிடையாது இது வரைக்கும். நான் இப்போ கூட இந்த நிமிஷம் என்னத்தை கேட்டாலும் அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சொன்னாங்களாம். இன்னும் என்னோட வாழ்க்கை இந்த ஒரு வருஷத்தில் அதிக அளவு மாறி இருக்கு. நான் முதல்ல வாழ்ந்த வாழ்க்கை வேற, இந்த ஒரு வருஷத்தில் அல்லாஹ் எனக்கு கொடுத்த வாழ்க்கை வேற. நான் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன்.
நான் ரொம்ப ஏழ்மையாக இருந்தேன், நான் இன்றைக்கு பெரும் வசதியானவர்களில் ஒருத்தராக நான் இருக்கேன். என்னுடைய தொழிலையும் அல்லாஹ் வெற்றியை கொடுக்குறான், என்னுடைய குடும்பத்திலையும் அல்லாஹ் மகிழ்ச்சியை கொடுத்துட்டு வர்றான். நான் ரொம்ப சந்தோஷமான நிம்மதியான ஒரு நபராக இருக்கேன். காரணம் இந்த இஸ்திக்ஃபார் தான். ஆனாலும் எனக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் நான் இந்த இஸ்திக்ஃபாரை 30,000 முறை நான் ஓதி முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருளணும். இப்போது இந்த நபருக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட அதிசயங்களை கொடுத்துருக்கான். நம்மளை போல ஒரு பெண்மணி இந்த இஸ்திக்ஃபாரை ஓதியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ அதிசயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பெண்மணி இஸ்திக்ஃபாரை தொடர்ந்து 3 வாரங்கள் ஓதியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 2000 முறை ஓதியிருக்காங்க. ஆனால் அவங்க இதை ஓதக்கூடிய நிலைமை என்ன அப்படின்னா, ரொம்ப மனசு உடஞ்சி, குடும்பம் எதுவும் சரியில்லை, தன்னுடைய கணவருடைய வருமானமும் சரியில்லை, தனக்கும் நிறைய நோய்கள், தனக்கும் உள்ளம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போ தான் இந்த பெண்மணி தினமும் 2000 முறை ஓதியிருக்காங்க. தொடர்ந்து 3 வாரங்கள் ஓதியிருக்காங்க. அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ், 2 வாரத்திலேயே கொஞ்சம் மாற்றங்கள் வந்தது. 3வது வாரத்திலிருந்து அல்லாஹ் என்னோட வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுட்டான். அதாவது என்னோட கணவருடைய தொழிலில் பரக்கத் கிடச்சிருச்சு, என்னோட குடும்பத்தில் நினச்சி பார்க்காத ஆச்சரியங்கள் எல்லாமே நடக்குது. இன்னும் இந்த இஸ்திக்ஃபாரை நான் தொடங்குறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப மன துயரத்தில் இருந்தேன், அப்படிப்பட்ட துயரத்தில் இருந்தேன். ஆனால் இதை ஓதி முடித்த உடனேவே அல்லாஹ் அவ்வளவு துன்பத்தையும் எனக்கு மகிழ்ச்சியாக மாற்றி கொடுத்துட்டான். இன்னும் அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நான் இதை 3 வாரமாக நான் ஓத ஆரம்பித்தேன். அதிலிருந்து அல்லாஹ் தொழுகைக்கு என்னை எழுப்பி விட்டுறான். நான் 5 வருஷமாக ஃபஜர் தொழுததே கிடையாது. ஆனால் இதை 3 வாரம்தான் செய்ய ஆரம்பித்தேன். அதற்குள்ளேயுமே தொழுகைக்கு அல்லாஹ் என்னை எழுப்பி விட்டுறான். இது ரொம்ப பெரிய மாற்றம் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. இன்னும் அந்த பெண்மணி ரொம்ப ஆச்சரியத்தோடு சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னோட வாடகை வீட்டையே அல்லாஹ் சொந்த வீடாக மாற்றி கொடுத்துட்டானா. ஏன்னா அந்த வாடகை கொடுக்க கூட கஷ்டப்பட்டு தான் இவங்க வந்து இஸ்திக்ஃபாரை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வீட்டில் அந்த நபருடைய சம்பாத்தியம் பத்தலை அப்படின்னா அதை தொடர்ந்து எத்தனை பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதைத்தான் அந்த பெண்மணியும் சமாளித்து ரொம்ப மனத்துயரத்தில் இருந்து இஸ்திக்ஃபாரை கையில் எடுத்திருக்காங்க. இஸ்திக்ஃபார் அப்படிங்கிறது சாதாரணப்பட்ட வேலையே கிடையாது, சாதாரண அமலே கிடையாது. இது ஒரு பெரிய ஆயுதம். நம்மளை எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்தும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆயுதம், நம்மளை எல்லா விஷயத்திலிருந்தும் உயர்த்தக்கூடிய ஒரு ஆயுதம். எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த ஒரு பொக்கிஷத்தை கையில் எடுக்கணும்.
நம்மளை வெற்றி பெறச் செய்யக்கூடிய இந்த ஒரு அமலை நம்ம தொடர்ந்து செய்யணும். நம்ம பராத் இரவுக்குள்ள இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம அதிக அளவில் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா பராத் இரவு அன்று நம்ம கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் கபூலாக்கி தர்றான். அதற்கு முன்னாடி நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டு நம்ம ஒரு பரிசுத்தமான அடியாரை நம்ம இருக்கணும். எப்போ இஸ்திக்ஃபார் செய்கிறோமோ அல்லாஹினுடைய அன்பு நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா அல்லாஹ் பிரியப்படக்கூடிய ஒரு அமல், ரொம்ப சிறிய அமல். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். ஆனால் அல்லாஹினுடைய அன்பு அதற்கு பதிலாக நமக்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஏன் சொல்லாமல் இருக்கணும்? ஒவ்வொரு நிமிஷமும் சொல்லணும். நம்மளோட வேலைகளை பார்த்துக்கிட்டே நம்ம இதை சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் பராத்துக்கு முன்னாடி நம்ம செய்து முடிக்க வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். அதிக அளவில் செய்யுங்க. நம்ம குறைந்தது இந்த 3 நாட்களில் நம்ம எல்லோருமே 30,000 இஸ்திக்ஃபாரை செய்து முடிக்கணும். இன்ஷா அல்லாஹ் உங்களோட பெரிய தேவைகள், ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட வாழ்க்கையெல்லாம் மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களோட துன்பத்திலிருந்து அல்லாஹ் மீட்டெடுக்கணும்னு நினச்சாலும் சரி, உங்களோட கடன் பிரச்சனையெல்லாம் காணாமல் போகணும்னு நினச்சாலும் சரி, நோய்கள் விலகணும்னு நினச்சாலும் சரி, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும்னு நினச்சாலும் சரி, குழந்தை பாக்கியம் இந்த வருஷத்தில் கிடைக்கணும்னு நினச்சாலும் சரி, இன்றையிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் ஒவ்வொரு நாளும் 10,000 முறை நீங்கள் இஸ்திக்ஃபார்களை நீங்கள் நியத்து வச்சு முடிங்க. இந்த இஸ்திக்ஃபாரை இவ்வளோ முறை சொல்கிறதா அப்படின்னு பெரிய விஷயமா நினைக்காதீங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னாலே போதுமானது. அஸ்தக்ஃபிருல்லான்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். 1000 முறை எவ்வளோ நிமிஷத்தில் நீங்கள் சொல்லி முடிக்கிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். 10,000 முறை நீங்கள் செய்து முடிச்சிருவீங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 1000 முறை ஓதுங்க. அல்லது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எனக்கு இந்த நேரம் இலகுவாக கிடைக்குது, எனக்கு இந்த நேரத்தில் வேலைகள் இல்லை, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணக்கூடிய அந்த இலகுவான நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் உட்கார்ந்து 5000 முறை ஓதுங்க. இப்படி நீங்கள் பிரித்து ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் இலகுவாக இருக்கும். ஒரே இருப்பில் உட்கார்ந்து ஓதணும் அப்படின்னா அது யாராலையுமே முடியாது. எல்லாருக்குமே சோம்பல் ஏற்பட்டுரும். இன்னும் அல்லாஹ் அப்படி செய்யறதையும் விரும்பலை. அல்லாஹ் பிரியமாக செய்கிறத தான் விரும்புகிறான். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் விரும்ப மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரை இப்படி பிரித்து 3 நாட்களில் நீங்கள் 30,000 இஸ்திக்ஃபார்களை நீங்கள் நிறைவு செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்ம எதை கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு கொடுத்துருவான். இந்த அமலை நீங்களும் முடிச்சு பாருங்கள். 3 நாள் கூட உங்களுக்கு தேவைப்படாது. அதற்குள்ளேயுமே நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் நடத்தி தருவான். நீங்களும் சொல்வீங்க, என்னுடைய துஆ கபூல் ஆகிருச்சு, ஓதுங்க, எல்லோருமே இஸ்திக்ஃபார் ஓதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக மாறிடுவீங்க. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நசீபை நம்ம அனைவருக்குமே தந்துள்ளணும். எனவே இன்ஷா அல்லாஹ் பராத் வருவதற்கு முன்பாக நாம் அனைவருமே அதிக அளவில் இஸ்திக்ஃபார் செய்யணும். இன்னும் குறைந்தது 30,000 இஸ்திக்ஃபார்களையாவது நாம் நிறைவு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட சிறப்புகள் நம் அனைவருக்குமே கிடைக்கும். இன்னும் ஷஅபானுடைய மாதத்தில் நம்ம அதிகளவு அமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதை இந்த இஸ்திக்ஃபார்லேருந்து நீங்கள் தொடங்குங்க இன்ஷா அல்லாஹ்.
இது ரமலானுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். நிறைய அமல்கள் செய்யறதுக்கு இது ஒரு ஆரம்பமாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த இஸ்திக்ஃபாரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.